தேர்தலில் போட்டியிட எப்படியாவது எனக்கு ஒரு சீட்டு கொடுங்கள் என்று கட்சியிடம் கெஞ்சும் வேட்பாளரை தான் பார்த்திருப்போம். ஆனால் ஐயோ எனக்கு சீட்டு வேண்டாம் என்று வேட்பாளர்கள் தெறித்து ஓடுவது புதியது. அப்படிப்பட்ட நிகழ்வுதான் ஆளும் மத்திய பாஜக அரசிற்கு நிகழ்ந்து வருகிறது.
SA College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.
2024 நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிவிட்டது. மிக விரைவில் தேதிகள் அறிவிக்கப்பட இருக்கின்றன. இந்நிலையில் பாஜக வேட்பாளர்கள் பலர் தங்களுக்கு சீட் வேண்டாம் என்று பாஜக தலைமையிடம் சொல்லி வருவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வரவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் 400 இடங்களுக்கு மேல் வெற்றி பெறுவோம் என்று பிரதமர் மோடி பெருமிதமாக சொல்லி வரும் நிலையில் வேட்பாளர்கள் தேர்வில் கூடுதல் கவனம் செலுத்தியுள்ள பாஜக தங்களுடைய முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டிருக்கிறது. அதில் உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம், மத்திய பிரதேசம், குஜராத், ராஜஸ்தான் என 195 தொகுதிகளுக்கான பாஜக வேட்பாளர்களின் பெயர், தொகுதி விவரங்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில்தான் பாஜக தலைமைக்கு அடுத்தடுத்து ஷாக் கொடுக்கும் வகையில் வேட்பாளர் பட்டியலில் இடம்பெற்றிருக்கும் வேட்பாளர்கள் சிலர் தங்களுக்கு சீட் வேண்டாம் என்று மறுக்க தொடங்கியுள்ளனர். குறிப்பாக முன்னாள் மத்திய அமைச்சர் ஜெயந்த் சின்ஹா தேர்தல் அரசியலிலிருந்து விலகுவதாக தெரிவித்து பாஜக தலைமைக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். அதே போன்று உத்தரப்பிரதேசத்தின் பாரபங்கி மக்களவை தொகுதியில் 2019ஆம் ஆண்டு போட்டியிட்டு வெற்றி பெற்ற பாஜக MP Upendra Singh ராவத்தும் இந்த முறை தனக்கு சீட் வேண்டாம் என கடைசி நேரத்தில் பல்டி அடித்துள்ளார். உபேந்திர சிங்கின் ஆபாச வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்த நிலையில் அது நான் இல்லை, AI தொழில்நுட்பம் மூலியமாக சித்தரிக்கப்பட்டது, நான் நிரபராதி என்று நிரூபிக்கும் வரை தேர்தலில் போட்டியிட மாட்டேன் என்று அவர் அறிவித்துள்ளார். அடுத்ததாக மேற்கு வங்கத்தின் அன்சோல் தொகுதி வேட்பாளர் போஜ்புரி நடிகர் பவன் சிங்கும் போட்டியிலிருந்து ஒதுங்கியிருக்கிறார். அதே போன்று குஜராத் துணை முதல்வர் நிதின் பட்டேலும் தனக்கு சீட் வேண்டாம் என்று ஒதுங்கியிருக்கிறார். ஏற்கனவே பாஜகவின் வேட்பாளர் பட்டியல் வெளியாவதற்கு முன்பே கிழக்கு டெல்லி தொகுதியின் எம்பியாக இருந்த பிரபல கிரிக்கெட் வீரர் கௌதம் கம்பீர் கிரிக்கெட் தொடர்களில் கவனம் செலுத்த உள்ளதால் தனக்கு சீட் வேண்டாம் என்று குறிப்பிட்டிருந்தார். அதே போன்று பாஜகவின் மூத்த தலைவரும் முன்னாள் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சருமான ஹர்ஷ்வர்தனும் அரசியலை விட்டே விலகுவதாக அறிவித்து மிக நீளமான பதிவொன்றை பதிவிட்டுள்ளார். இந்நிலையில்தான் தேர்தல் தேதி அறிவிக்கப்படுவதற்கு முன்பே பாஜக வேட்பாளர்கள் சிலர் தங்களுக்கு MP சீட் வேண்டாம் என்று ஒதுங்க தொடங்கியுள்ளதை எதிர்க்கட்சிகள் விமர்சித்து வருகின்றன. என்னது, 400 தொகுதிகளில் வெல்ல போகிறீர்களா? முதலில் 400 தொகுதிகளில் நிற்க வேட்பாளர்கள் இருக்கிறார்களா என்று எதிர்க்கட்சிகள் கேள்வியை முன்வைக்க தொடங்கியிருக்கின்றன. இப்படிப்பட்ட சூழலில் வட இந்தியாவில் பாஜக வலுவாக உள்ள தொகுதிகளில் இப்படிப்பட்ட நிலை ஏற்பட்டிருக்கும் சூழலில் தென்னிந்தியாவில் பாஜக வேட்பாளரை அறிவிப்பதில் என்னென்ன சிக்கல்கள் எழப்போகிறது என்ற கேள்வி எழுந்துள்ளது.
SA College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.